உலகம் முழுவதும் வாழக்கூடிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நாம் எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, மே மாதம், இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலும் கும்பராசி அன்பர்களே யோகமான மாசமாக அமைகிறது. இப்போ தான் உங்கள் இந்த மாதம்தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது வாழ்க்கையில். ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ரகசியம் கூட சொல்கிறேன். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் மாற்றங்கள் வருமேயானால் அதை அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரக்கூடிய தருணம் ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, ரகசியமாக வச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் வெளியில் சொல்லாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ரகசியத்தை, ஏன்னா ராகு தரக்கூடியது எப்போ பறிச்சுப்பாருன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் எந்த நீங்கள் உண்மையிலேயே இதை நம்ம காப்பாற்றிக்கணும், நமக்கு கடைசி வரலும் இது நமக்கு வேண்டும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காப்பாற்றிக் கொள்வது, ரகசியமாக வைத்து கொள்வது அவசியம். அப்போ கும்பராசி நேயர்களே, ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல தொடர்பு கிடைக்க போகுது, ஒரு மாற்றம் நிகழப்போகுது, ஒரு இடமாற்றம் அமையலாம். ஒரு வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு வேறு ஊரில், வெளிநாடுகளில் அல்லது வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கலாம். கண்ணை மூடிண்டு ஒத்துக்கோங்க. ஒரு நல்ல கம்பெனியில் இந்த கம்பெனி மாற மாறணும்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க, மாற முடிஞ்சிருக்காது. இப்போ ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை கம்பெனி சேஞ்ச் பண்ணலான்னு கூப்பிட்றாங்க. நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். அல்லது ஒரு பெண்களாக இருக்கலாம், பாதிக்கப்பட்ட பெண்களாக இருக்கலாம். ஒரு நல்ல தூய்மையான தொடர்பு கிடைக்கும், நம்பிக்கையான தொடர்பாக இருக்கும். தாராளமாக மனமும் வந்து ஏற்றுக்கலாம். இந்த வாழ்க்கை எனக்கு அமையுமா சாமி, நம்ம நம்பிக்கையாக இருக்கலாம் சாமி அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டுக்கிறது நல்லது.
புரியுதுங்களா? இந்த வாழ்க்கை நமக்கு அமையுமா? ஃபஸ்ட்டு வாழ்க்கை தான் சரியாக அமையலை, இந்த வாழ்க்கை எனக்கு சரியுமா சரியாக அமையுமா சாமி அப்படின்னு கேட்டு அந்த தொடர்பை உறுதிப்படுத்திக் கொள்வது சிறப்பு. அதே போலத்தான் பிஸ்னஸ், தொழில் மாற்றங்கள், அல்லது ஒரு ஊர் விட்டு வேற வேற இடம் மாறு, வீடு விட்டு வீடு மாறுவது, வேற வீடு மாற்றி போகிறது, கம்பெனி மாற்றி போகிறது, அல்லது கம்பெனியில் ஏதேனும் சில ஆல்ட்ரேஷன் செய்கிறது, ஒரு பெருசாக ரூம் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஒரு புதுசாக ஒரு மிஷின் வாங்கிறது, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களில், குடும்பங்களில், குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு நல்ல அரிய பல தொடர்புகள் ஏற்படும், வாய்ப்புகள் வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காப்பாற்றி கட்டியமாக பிடிச்சிக்கணும், காப்பாற்றிக்கணும். அப்போ கும்பராசி நேயர்களே, ராசிக்கு ராகு பகவான் வருகிறார். முதல் ஒம்பது மாதம் இந்த மாதிரி ராகு பகவான் உங்களுக்கு சான்ஸ் மேலே சான்ஸு கொடுப்பார், வெற்றி மேலே வெற்றியை கொடுப்பார், நிறைய முன்னேற்றங்களை கொடுப்பார். அதையெல்லாம் கட்டியமாக பயன்படுத்தி கொள்வீர்களே ஆனால் அதன் பிறகு இந்த கடைசி ஒன்பது மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, மாற்றத்திற்கான மாதம் இந்த மே மாதம். ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போகுது, அது நல்ல ஒரு முன்னேற்றமாக அமையப்போகுது. அதுதான் சொல்லிட்டேனே, கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ஊர் மாற்றங்களாக இருக்கலாம், வீடு மாறுவதாக இருக்கலாம், பிஸ்னஸ் மாற்றங்களாக இருக்கலாம். பிஸ்னஸில் என்ன சாமி மாற்றம் வரப்போகுது? சரி, நீங்கள் ஒரு இன்வெஸ்டரை தேடலாம், நல்ல இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, நல்ல பையர்ஸை தேடலாம், புது பையர்ஸ் கிடைப்பாங்க. அதே போல் ஸ்டாக்கு நிறைய இருக்குங்க சாமி, மூவ் ஆகவே இல்லை. அதெல்லாம் ஒரு மார்க்கெட்டில் மூவ் ஆகிறதுக்கு யாராவது ஒரு புது கெஸ்ட்டு வருவாங்க, நான் மார்க்கெட்டிங் பண்ணி தரேன்னு வரலாம், ஏன்னா இன்வெஸ்டராக வரலாம். ஸோ ஏதோ ஒரு அறிமுக தொடர்பு கிடைச்சி அவங்க மூலியமாக உங்களுக்கு பிறர் மூலமாக புதிய முன்பின் தெரியாத நபர்கள் மூலமாக நல்லா காதில் வாங்கிக்கணும். குறிப்பாக குடும்ப பெண்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் செய்ய உள்நாடு வெளிநாடு, சின்ன சின்ன கம்பெனிகளிலிருந்து சின்ன சின்ன கடைகளிலிருந்து பெரிய multi level business group of companies வரையிலும் நீங்கள் யாராக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு அடையாளமே கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்க்கை எப்படிலாம் ஸ்பாயிலாக இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
அப்போ கடவுள் கொடுக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, இதையும் நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்கன்னா இந்த பிறவியில் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது. அப்போ குறை சொல்லக்கூடாது. சாமி எனக்கு ஒன்றுமே செய்யலை, கிரகம் எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல் குறை சொல்லக்கூடாது. நல்ல முறையில் கட்டி காப்பாற்றிக்கணும், ரகசியம் முக்கியம். அப்போ கும்பராசி என்பர்களே யோகமான ஒரு மாதமாக அல்லது ஒரு நல்லது நல்ல வாழ்க்கை, புதிய வாழ்க்கை அல்லது நல்ல வாழ்க்கையின் தொடக்கமாக இந்த மே மாதம் அமைகிறது என்று சொன்னால் அதுதான் உண்மை கும்பராசி அன்பர்களே. அப்ப ராசிக்கு ராகு பகவான் வருவது, ராசிக்கு மூன்றா இரண்டாவது இடத்துல ராசிநாதன் அமைந்திருப்பது. இனிமே உங்களுக்கு பணங்காசுகள் வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. பணங்காசுகளாகட்டும், கொடுத்த பணங்காசுகளாக இருக்கட்டும், வராத பணங்காசுகளாக இருக்கட்டும், எப்பயோ கொடுத்துருப்பீங்க, வரவே வராதுன்னு நினச்சிருப்பீங்க, அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் முன்னேற்றங்கள், குடும்ப முன்னேற்றங்கள், வாழ்க்கை முன்னேற்றங்கள், வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு உத்தியோகம், அல்லது வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இவையெல்லாம் கூட விலகி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது கும்பராசி அன்பர்களே. பிள்ளைகளால் தொந்தரவு, இத்தனை நாளாக பிள்ளைகளால் ஒரு தொந்தரவுகள் இருந்திருக்கும், ஆனால் இனி நிம்மதி பிறக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் டிசைட் பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம், ஒரு வளர்ச்சி இருக்கும், வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். உங்களுக்கு எது மனசுக்கு சந்தோஷமோ அந்த நிம்மதி உங்கள் ஆத்மா, உங்கள் ஜீவன், உங்கள் உயிர் பூரிக்கும்படியாக ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு ம மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையப்போகுது கும்பராசி அன்பர்களே. குறிப்பாக காதல் திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், அமையாத வாழ்க்கைகள் கூட அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி நேயர்களே.
அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே, வேலை மாற்றங்கள் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். வேலை மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லியாச்சுனாக்கா நிச்சயமாக வேலையில் முன்னேற்றம் இருக்கும். எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, நடக்காத ஒரு சில விஷயங்கள் கூட, வராத பணங்காசுகளாகட்டும், வம்பு வழக்கு தீர்ப்புகள், வம்பு வழக்கில் இருக்கக்கூடிய தீர்ப்புகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதே போல் உத்தியோகம், வேலையே கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, அது போல் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வது, உறவே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புதிய உறவுகள் கிடைப்பது, ஒரு ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம் கிடைப்பது சமுதாயத்தில். அப்போ கும்ப ராசி அன்பர்களே, நடக்காத பல விஷயங்கள் கூட நடந்தேறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மே மாதம் தொடங்குகிறது. அப்போ பொதுவாக கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். முடிந்த வரையில் உங்களுடைய இல்லங்களிலே, உங்கள் சின்ன சின்ன கடைகளாக இருந்தாலும், தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும், ஆஃபீஸாக இருந்தாலும், ஃபேக்ட்ரியாக இருந்தாலும், கம்பெனியாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், முடிந்தவரை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு பரிகார பிராயச்சித்த யாக வேள்விகள் செய்து கொள் யாகம் செய்து கொள்வது சிறப்பு. வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது, நவகிரக ஹோமம் பண்ணுறது, சுதர்சன ஹோமம் பண்ணுறது, அல்லது உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இப்போ உங்களுக்கு கால நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு என்ன மாதிரியான ஹோமங்கள் இதை செய்யலாம், கம்பெனிக்கு எது நல்லது, குடும்பத்துக்கு எது நல்லது, இந்த மாதிரி தெரிந்து அறிந்து செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். அப்போ என்ன மாதிரியான யாகங்கள் செய்யலாம் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். மே மாதம் சிறப்பாக உள்ளது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.